அரசு கேபிள் டிவி நிறுவனத்தில் ஹெச்டி கொண்டு வருவதற்கு தொழில்நுட்ப ரீதியில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம் செயல்படக்கூடாது என மத்திய அரசு வலியுறுத்துவதாக தொழில்நுட்பத்துறை அமைச்சர் தகவல் தெரிவித்துள்ளார் சென்னை அண்ணாசாலையில் உள்ள தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை அலுவலக கூட்டரங்கில் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவன டிஜிட்டல் சிக்னல் விநியோகஸ்தர் தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி ஆப்ரேட்டர் சங்கத்தினர் மற்றும் தமிழ்நாடு கேபிள் டிவி ஆபரேட்டர் மற்றும் தொழிலாளர் நல வாரிய உறுப்பினர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மேடையில் பேசியதாவது இந்த வரலாற்று சிறப்புமிக்க முதல் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் கேட்பு டிவி அரசுக்கேட்பு டிவி உடைய முதன்மை இயக்குனர் திரு جان லோஸ் ஐஏஎஸ் அவர்களே குறள் கலைமை சேவல திரு வீரஜ் குமார் அவர்களே இந்த வாரத்தின் முதல் தலைவராக நியமிக்கப்பட்ட திரு ஜீவா அவர்களே இங்கே அலுவலசார உறுப்பினர்களாக பெரியதன்றற்கும் காயல் இளவரச அவர்களே பாலாஜி அவர்களே அசோகன் அவர்களே துரைராஜ் அவர்களே வினோத் ஜோஸ் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் சுமார் பன்னிரண்டு மாவட்ட டிஎஸ்டி உறுப்பினர்களே போல் சுமார் பன்னிரெண்டு எல்சிஓ நிறுவன தலைவர்களே உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை முதல் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கூட்டம் எங்கள் தலைவரால் முதலமைச்சரால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் அமைந்திருக்கிற கூட்டம் என்றதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன் பல காரணங்களுக்காக இந்த வாரியம் உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் பல ஆண்டுகளாக வந்தும் இதை இதுவரைக்கும் நிரூபிக்க முடிய இல்லாத சூழ்நிலையில் பத்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அரசாணை மூலம் இந்த வாரியத்தை முதன் துவக்கி வைத்து அதற்கு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் அதேபோல் இந்த வாரியத்துடைய நலத்திட்டங்கள் உறுப்பினர்களுக்கு என்னென்ன சேவைகள் செய்ய வரும் என்ற ஒரு விவரமான அரசாணை வெளியிட்ட பொழுது எங்கள் துறை சார்பாக அரசாங்கம் முதலமைச்சரால் இயக்கிற அரசாங்கம் என்ற அடிப்படையில் எல்லா செயலுமே அரசு அரசு செயலுமே முதலமைச்சருக்கு தான் பாராட்டு கூற வேண்டியது அதனால் நானும் இணைந்து அவருக்கு பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த அரசு கேபிள் நிறுவனம் என்றது இந்தியாவிலேயே ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு நிறுவனம் வேறு எந்த மாநிலத்திலும் இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுக்கப்படவில்லை அடிப்படையாக சமூக வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் இந்த கேபிள் டிவி ஆக்சஸ் கிடைக்கணும் என்ற காரணத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் மற்ற எந்த கமர்ஷியல் ஆபரேட்டர் சப்ஸ்கிரிப்ஷன் ரேட்டோட மிகவும் குறைந்த ஒரு அளவில் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கும் குடும்பங்களுக்கும் இந்த கேபிள் டிவி ஆக்சஸ் கிடைக்கணும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் பல காரணங்களுக்காக ஒரு நாள் இருந்த அந்த சப்ஸ்கிரிப்ஷன் எண்ணிக்கை வாடிக்கையாளர் எண்ணிக்கை இன்றைக்கு இல்லை என்றாலும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற இலக்குடன் செயல்படும் எங்கள் தலைவர் தலைமையில் இருக்கிற திராவிட மாடல் அரசுக்கு இத்தகைய பணிகள் சிறப்பாக தேவைப்படுபவர் அனைவருக்கும் போய் சேர வேண்டும் என்றது எங்களுடைய இலக்கு இந்த இலக்கில் பல தடைகளை தாண்டிதான் இன்றைக்கும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் நீங்களும் நாங்களும் குறிப்பாக ஒன்றிய அரசாங்கம் பல முறை நீங்கள் இந்த தொழிலை செய்யக்கூடாது இந்த ஒரு நிறுவனமே இருக்கக்கூடாது இது அரசின் அடிப்படையில் செயல்படக்கூடாது என்று வலியுறுத்தி கொண்டு வருகிறது நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் அதே நேரத்தில் நீதிமன்றத்தையும் நாடி இது மக்களுக்கான சேவை செய்கிறோம் இது வேறு எந்த வகையிலும் அரசியலோ திசை திருப்பும் தகவலோ நீங்கள் வழங்கப்படுவதில்லை எனவே மக்களுக்காக செய்யும் அரசாங்கம் செய்வதில் எந்த தடையும் இல்லை இன்றைய வரைக்கும் எந்த சட்டமும் இல்லை அதனால் இதை எந்த எந்த கால காரணத்துக்காகவும் தடை செய்யக்கூடாது என்று கோரி அங்கேயும் வாதாடி கொண்டு வருகிறோம் இந்த சூழ்நிலை ஓரளவுக்கு ஒரு கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் தலைவருடைய இலக்கு எங்களுடைய இலக்கு நிறுவனத்தை மாநிலத்திலேயே சிறந்த கேபிள் வழங்கும் நிறுவனம் ஆக்கி எல்லா மா மாவட்டங்களிலும் எல்லா நகரங்களிலும் எல்லா கிராமங்களிலும் அனைத்து மக்களுக்கும் இதன் சிறப்பான சேவைகள் சிறப்பான தொலைக்காட்சி சேவைகள் இன்றைக்கு இருக்கிற கோவேக்ஸ் கேபிள் டிவி ஹெச்டி வரும் காலங்களில் ஹெச்டி ஃபைபர் டிவி கான்டென்ட் ஃபோர் எல்லாம் வழங்குவது தான் அந்த இலக்கின் ஒரு சதவீதம் கூட மாறவில்லை நாங்கள் அந்த தொழில்நுட்பம் மாற மாற இலக்கோ இல்லை சமூக சேவை மனப்பான்மையோ மாறவே மாறாது என்று உறுதி அளித்து இந்த வாரியத்தின் ஒத்துழைப்புடன் தான் எங்களாலும் சிறப்பாக செயல்பட முடியும் என்பதை நன்கு அறிந்து இந்த வாரியத்தின் தலைவர்கள் உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த வாரியம் மூலம் நாம் இரண்டு பேரும் அரசும் நீங்களும் மக்களுக்கு சிறந்த சேவை செய்யும் வகையில் பணியாற்றுவேன் என்று வேண்டி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்